தமிழ்நாடு யூடியூப் சேனல் சார்பாக நம்ம வந்து இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சாமானிய மக்களிடம் தான் கருத்து கணிப்புகளை கேட்குறது. அந்த மாதிரி அடிப்படையில் உங்கள்கிட்ட கேட்குறேன். நீங்கள் ஒரு இப்போ ஆட்டோ ஓட்டுநராக வேறு இருக்கிறீங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்து முடிந்த தேர்தலில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது?
இப்போ ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் வந்து வெற்றி வாய்ப்பு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த தேர்தலில் வந்து அதிகப்படியான கூட்டணிகள் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணியை வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து இதில் முன்னெடுத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து எது எதுலாம் அவங்களுக்கு இழப்பு இருக்குது, ஏமாற்றம் இருக்குன்னு பாரதிய ஜனதா கட்சி நினச்சிச்சோ அதை பூரா தவிர்த்துட்டு இவங்களை வந்து கூட்டணியில் அமைச்சிருக்காங்க. பொதுவாக என்ன சொல்ல வரணும்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய பெரிய புள்ளியை நிப்பாட்டுறதுக்காக ஒரு பெரிய திட்டங்கள் ஒன்று வந்து தீட்டி வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக அது வந்து எப்படின்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடியே இப்போ ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கிறதா ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அப்படி ஒரு சூழ்நிலையில் மக்கள் பூராமே பாரதிய ஜனதாவை வந்து ஆதரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிற சமயத்தில் மிக மக்களுக்கு எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒரு முக்கிய நபரான திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து நிப்பாட்டினது வந்து பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவும் ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி அதிமுகவில் இருந்து அதிருப்தியில் இருக்கிறவங்க, எடப்பாடி மேலே இருக்கிற அதிருப்தியில் இருக்கிற அதிமுக நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸை ஏற்றுக்கிட்டாங்க. அதனால இந்த பாராளுமன்ற தேர்தலில் முடிஞ்ச அளவு 100க்கு எனக்கு கேட்டால் ஒரு 80% வந்து வெற்றி வாய்ப்பு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கிராமப்புறங்களில் உள்ள வாக்குகள் அனைத்துமே ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு நல்ல நிறைய முறையில் விழுந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ஒரு ஜெயலலிதா அம்மாவோட மிக நெருங்கிய ஒரு அனுதாபி. அவரை பார்த்தாலே ஜெயலலிதா அம்மா வந்து வர முடியாத இடங்கள்ல பூராமே ஓபிஎஸ் ஐயா தான் வருவார். முதல்ல ஐயா ஜெயலலிதா அம்மா வந்து இந்த இடத்துக்கு இந்த நிகழ்ச்சிக்கு நான் போக முடியல அப்படின்னா அவருக்கு பதிலாக ஓபிஎஸ் தான் அனுப்பி விடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மக்கள் பூரா மிகப்பெரிய அளவுல அவர் ஓபிஎஸ் வந்து எல்லாரும் பேருக்குமே தெரியும், முகம் தெரியும். அதுவும் இல்லாம அதிருப்தின்னு ஒன்று இருக்கு. எப்படின்னா, ஏணி சின்னத்தில் ஏற்கனவே நின்ற இந்தியன் முஸ்லீம் லீக் கட்சியை சேர்ந்த திரு நவாஸ்கனி அவர் என்பதுனா ஏற்கனவே எம்பியா இருந்தவர். தொகுதிக்கு வந்து எந்த ஒரு நலத்திட்டங்களை செய்யலை. அதுவும் இல்லாமல் அவர் வந்து தொகுதிக்கு வந்து அதாவது நன்றி கூட சொல்றதுக்கு முதல்ல வரல. அப்படிங்கிற மாதிரி ஒரு பல விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து எதிரான ஒரு நிலைப்பாடையும் இங்கே உருவாக்கி இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தினால ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து 80% என்னோட கருத்து கணிப்புப்படி பார்த்தோம்னா ஒரு 75,000 ஓட்டுகளுக்கு மேலாக வெற்றி பெறுவாருன்னு நான் நினைக்கிறேன். இது என்னோட தாழ்மையான கருத்து.
ரைட், நான் நீ 4ஆம் தேதி ரிசல்ட் இருக்குது. ரிசல்ட்டு 4ஆம் தேதி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
யார் ஜெயிச்சாலுமே நாங்கள் வந்து ராமநாதபுரம் மக்கள் ஏற்றுக்கிறோம். யார் ஜெயிச்சாலும் இன்னொரு விஷயம், எங்களுக்கு தேவையான வாழ்வாதாரமான இளைஞர் பிரச்சனையை வந்து நீத்தி கொடுக்கணும், குடிநீர் பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கணும், எங்களுக்கு கருவேல மரங்களை நீக்கி கொடுக்கணும். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு சாவக்கேடு வந்து இந்த கருவேல மரம். எந்த எம்பி வந்தாலும் எங்களுக்கு, ஐயா நவாஸ்கனியே வந்தாலுமே நாங்கள் ஏற்றுக்கிறோம், அவர் வந்தாலுமே சரி, ஓபிஎஸ் வந்தாலும் சரி, எங்களுக்கு கருவேல மரங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். கருவேல மரங்களை மட்டும் அவர் வந்து இதை நீக்கி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நாங்கள் கோடான கோடி நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம். எந்த ஒரு எம்பியும் இந்த விஷயத்தை மட்டும் எங்களுக்கு பண்ணி கொடுத்துங்க, அதுவே போதும். நன்றி
நன்றி நன்றி நன்றிண்ணே. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இவ்வளோ நேரம் நமக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.